மகன் தன் அப்பாவிடம் தாத்தாவையும் பாட்டியையும் பார்க்கணும் போல இருக்குப்பா என்கிறான். ஞாயிற்றுக்கிழமை போலாம் என்று அப்பா சொல்கிறார். இவ்ளோ பெரிய வீடு இருக்கு, எதுக்கு அவங்கள எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கீங்க? எப்பவாச்சும் பார்க்க போகும் போதெல்லாம் அவங்க எப்படி அழுகுறாங்க தெரியுமா? எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போன உங்ககிட்ட கேட்டாங்களா? ஒரு தடவை கூட அப்படி கேட்டதில்லப்பா. நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும், அப்பா அம்மா பேச்சு கேட்டு சமத்தா இருக்கணும், இப்படித்தான்ப்பா சொல்வாங்க. ஆனா போயிட்டு வரேன்னு சொன்னதும் கைய புடிச்சுக்குவாங்க. அவங்க கண்ணெல்லாம் கலங்கும், கையெல்லாம் நடுங்கும்பா. இப்ப என்ன பண்ணணுங்கிற? அவங்கள போய் பார்த்துட்டு வரணுமா, வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமா? அவங்கள நம்ம கூடவே வச்சுக்கலாம்ப்பா. சரி, நான் சொல்ற மாதிரி செஞ்சினா தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்துருவாங்க. என்ன செய்யணும் சொல்லுங்க? என்ன வேணா செய்யறேன்ப்பா. அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை அப்பா விளக்கமாக சொல்கிறார். இரண்டு நாட்கள் கடந்து வந்த ஒரு சனிக்கிழமை, அரை நாள் பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டுக்கு வந்த மகன் கையில் ஒரு பரிசு கோப்பையோடு அம்மாவை தேடுகிறான். அம்மா, அம்மா. என்னடா செல்லம்? பள்ளிக்கூடத்துல எனக்கு பரிசு கோப்பை கொடுத்தாங்கம்மா. அப்படியா, வெரி குட். எதுக்காக கொடுத்தாங்க? என் வீடு அப்படிங்கிற தலைப்புல ஓவிய போட்டி வச்சாங்க. நான் ஒரு வீடு கட்டுனா எத்தனை அறை இருக்கும், அதுல யாரெல்லாம் இருப்பாங்க, வீட்டை சுத்தி எப்படி பராமரிப்பீங்க, வீடு என்ன டிசைன்ல இருக்கும், இது மாதிரி அம்சங்களோட எங்க கனவு வீட்டை வரைஞ்சு கொடுக்க சொன்னாங்க. ஓஹோ, நீ எப்படி வரைஞ்ச? நான் நம்ம வீட்டையே ரோல் மாடலா வச்சு வரைஞ்ச. சூப்பர், அதான் பரிசு கிடைச்சிருக்கு. இது உன் அப்பா டிசைன் பண்ண வீடாச்சே, நீ வரைஞ்ச படத்தை காட்டேன் பாக்கலாம். இந்தாங்கம்மா. அடடா, அழகா இருக்கே. முன்னால ஒரு பூந்தோட்டம், பின்னால ஒரு காய்கறி தோட்டம், வீட்டை சுத்தி தென்னை, முருங்கை, பப்பாளி மரங்கள். சூப்பர்டா. வீட்டுக்குள்ள பாருங்கம்மா. ஐயோ, விசாலமான ஹால். ஹாலோட ரெண்டு பக்கமும் அறைகள். ஒன்னு உனக்கும் உன் மனைவிக்கும் ஓகே, ஒன்னு உன் குழந்தைகளுக்கு டபுள் ஓகே. எதிர்த்தாப்புல கிச்சன், அதுக்கு பக்கத்துல ஒரு ரூம் பூட்டி கிடக்குதே, ஏன் பாத்ரூமா? எங்களோட ரூம் எங்க? ஐயோ அம்மா, பாத்ரூம் வெளியே இல்ல, மூணு ரூம்லயும் அட்டாச்சுது, பூட்டி கிடக்குது, அதுதான் உங்க ரூம். அதுல என்ன எழுதி இருக்கேன்னு படிச்சு பாருங்க. அப்பாவையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டதால் பூட்டப்பட்டிருக்கிறது. என்னடா இப்படி எழுதி இருக்கிற? உங்களை விட பரவாயில்லம்மா, நீங்க தாத்தாவையும் பாட்டியும் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு அவங்க ரூம ஸ்டோர் ரூம் ஆக்கிட்டீங்க. ஆனா நான் உங்களை முதியோர் இல்லத்துல சேர்த்தாலும் உங்க ரூம உங்க ரூமா மட்டும்தான் வச்சிருக்கேன். இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு தாமா எனக்கு முதல் பரிசே கிடைச்சது. அட போடா, நீயும் உன் பாயிண்ட்டும். ஏங்க, நான் ஸ்டோர் ரூம சுத்தம் பண்றேன், நீங்க காரை ரெடி பண்ணுங்க, போய் அத்தையும் மாமாவையும் கூட்டிட்டு வந்துடலாம். என்ன திடீர்னு? நாளைக்கு தானே ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கே பார்க்க போலாங்கிற? நாளைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் வச்சிருக்கியா? மண்ணாங்கட்டி, நாம அவங்கள பார்க்க போகல, கூட்டிட்டு வர போறோம். கனவேதும் கண்டியா அவங்கள கூட்டிட்டு வந்து கொஞ்ச நாள் வீட்டுல வச்சிருக்கணும்னு? கனவு இல்லைங்க, பையன் கற்று தந்த பாடம். அவங்கள நிரந்தரமா நம்ம கூடவே வச்சுக்க போறோம். அதுவும் ராஜா ராணி ஆட்டம். காரை ரெடி செய்வது போல் போர்டிகோ சென்ற அப்பாவும் மகனும் உள்ளங்கைகள் உயர்த்தி தட்டி கொண்டார்கள்.
செம்ம நடிப்புடா மகனே, நீங்க சொன்னபடி செஞ்சேன், செம்ம முளப்பா உங்களுக்கு. இவர்களை பார்த்ததும் வாயகல சிரிக்க போகும் தாத்தா பாட்டியை போல காசுக்கு வாங்கிய அந்த பரிசு கோப்பையும் வாய் விரிய சிரித்து கொண்டிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. சோழன் எக்ஸ்பிரஸ் சரியாக காலை எட்டு மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு விட்டது. ஒரு இரண்டாம் வகுப்பு பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள இரண்டாவது பெண் வீட்டுக்கு செல்கிறார்கள். லக்கேஜ் அதிகம் இல்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இரண்டும் வாங்கி கொடுத்து விட்டார். ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மாமி அதில் மூழ்கிவிட்டாள். மாமாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹெட்போனை காதில் மாட்டிக்கொண்டு யூடியூபில் இருந்து டவுன்லோட் செய்த எம் எஸ் ஜி வயலின் கச்சேரியை கேட்க ஆரம்பித்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய் பொடி தடவிய இட்லியையும் சாப்பிட்டாகி விட்டது. மாமிக்கு டிஃபனுக்கு அடுத்தது காஃபி குடித்தால்தான் டிஃபன் சாப்பிட்ட திருப்தி இருக்கும். ஏன்னா காஃபி வந்தா வாங்குங்கோ, நான் சித்த நேரம் விகடன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பேண்ட்ரி கார் காஃபி நன்னா இருக்காதுடி, திண்டிவனம் ஸ்டேஷன்ல வாங்கி தரேன். சரி. வண்டி திண்டிவனத்தை அடையும் போது மணி ஒன்பது ஐம்பது. வண்டி பிளாட்பாரத்தை அடையும் போதே தயாராக வாசலுக்கு போனார். நல்ல வேளை ரெடியாக காஃபி வெண்டார் ஒரு ஆள் இருந்தான். ரெண்டு காஃபி கொடுப்பா. முதலில் ஒரு காஃபியை மாமியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இரண்டாவது காஃபியை சீட்டில் வைத்துவிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு இருநூறு ரூபாய் நோட்டு தான் இருந்தது. அதை அவனிடம் கொடுத்தார். சார், இருபது ரூபாயே இல்லையா சார்? இல்லையேப்பா. அவன் பாக்கியை கொடுக்க தன் பாக்கெட்டை துளாவினான். அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. பாக்கெட்டை துளாவிக் கொண்டே வண்டியின் பின் ஓடி வந்தான். அதற்குள் வண்டி பிளாட்பாரம் எல்லையை கடந்து விட்டது. அதற்கு மேல் அவனால் ஓடி வர முடியவில்லை. பஞ்சு மாமா சீட்டிற்கு திரும்பி ஒன்றுமே நடக்காதது போல் காஃபியை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் மாமி பார்த்து கொண்டே இருந்தாள். என்ன இருநூறு ரூபாய் போச்சா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? யாராவது அவன் கிட்ட இருநூறு ரூபாய் கொடுப்பாங்களா? அவன் பாக்கி தர ட்ரை பண்ணாண்டி, அதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பிடுச்சு. அதுக்கு அவன் என்ன பண்ணுவான் பாவம். போதுமே உங்க சமத்து, அவனை அப்படியே நம்புறேன் பாருங்க. அங்கதான் உங்க அசட்டு தானே நிக்கிறது. அவன் என்ன வேணும்னா ஏமாத்துனான்னு சொல்றியா? இல்லையா பின்ன? அவன் சும்மா பாக்கிய கொடுக்க வண்டி பின்னாடியே ஓடி வர மாதிரி சீன் போட்டிருக்கான். அத கூட புரிஞ்சுக்க தெரியலையே உங்களுக்கு. போனா போறதுடி, பாவம் ஏல, பணத்தை கோட்டை விட்டது இல்லாம அவனுக்கு வக்காலத்து வாங்குறேலா? போதும், உன் ஆத்துக்காரனுக்கு சாமர்த்தியம் போறாதுதான், வாயை மூடிட்டு வா. இந்த சம்பாசனையை வண்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்தனர். அவர்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது போல் இருந்தது. பலர் மாமா அசடுதான் என்ற தீர்மானத்திற்கு வந்தனர். சிலர் இந்த மாமிக்கு ஆனாலும் வாய் ஜாஸ்தி, மாமாவை எப்படி மட்டம் தட்டுகிறாள் என்று நினைத்தனர். வண்டியின் வேகம் அதிகரிக்க எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்து அவர்கள் முன்பு செய்து கொண்டிருந்ததை தொடர்ந்தனர். மாமா மீண்டும் கச்சேரியை தொடர்ந்தார். ஆனந்தமாக கண்ணை மூடி ரசித்ததில் அந்த இருநூறு ரூபாயை மறந்தே போனார். அரை மணி நேரத்திற்கெல்லாம் விழுப்புரம் ஜங்ஷன் வந்துவிட்டது. அது ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்று பாராமல் கூட்டம் முண்டியடித்துக் கொண்டு ஏறியது. எல்லோருக்கும் அவரவர் அவசரம். கூடவே ஒரு பதினைந்து வயது பையனும் ஏறினான். அவன் அங்குலம் அங்குலமாக முன்னேறி பஞ்சு மாமாவின் சீட் அருகில் வந்து விட்டான். சார், திண்டிவனம் ஸ்டேஷன்ல நீங்க காஃபி குடிச்சீங்களா? ஆமாப்பா. சார், இந்தாங்க உங்க நூத்தி எண்பது ரூபாய் என்று சொல்லி ஒரு நூறு ரூபாய் நோட்டையும் நான்கு இருபது ரூபாய் நோட்டுகளையும் அவர் கையில் திணித்தான். அவருக்கு சட்டென்று ஒன்று புரியவில்லை. சார், நீங்க காஃபி வாங்குனீங்களே, அவர் பையன்தான் சார் நானு. இது சகஜமா அடிக்கடி நடக்கும் சார். திண்டிவனத்துல ட்ரெயின் ஒரு நிமிஷம் தான் நிக்கும். அதனால சில பேருக்கு பாக்கி சேஞ்ச் கொடுக்க முடியாம போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட விழுப்புரம் வந்துடுவேன். அப்பா திண்டிவனத்தில் ட்ரெயின் புறப்பட்ட உடனே போன் பண்ணி கம்பார்ட்மெண்ட் விவரம் சொல்லிடுவார். நான் இங்க ஏறி பாக்கி சில்லறை கொடுத்துட்டு பண்ருட்டியில இறங்கி திரும்பி விழுப்புரம் போயிடுவேன் சார் என்றான் அந்த பையன். உங்க அப்பா போன் நம்பர் கொடுப்பா. இதோ சார். ஐயா, உங்க பையன் என் பாக்கி நூத்தி ஐம்பது ரூபாய திருப்பி கொடுத்துட்டான். ஆனா நான் பேசுறது அதுக்காக இல்ல. அவனுக்கு நேர்மையை நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க பாருங்க, அதுக்காக உங்களை பாராட்டி ஆகணும். அதுக்காக தான் போன் பண்ணேன் என்றார். ரொம்ப நன்றிங்க சாமி. நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனா இந்த நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கிறதுனாலதான் நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியுதுங்க சாமி. அதான் இதை என் ரெண்டு பசங்களுக்கும் சொல்லி கொடுத்திருக்கேன். பஞ்சு மாமாவுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. கண்களில் நீருடன் அந்த பையனை தட்டி கொடுத்தார். எல்லோரும் எல்லாரையும் எப்போதும் ஏமாற்றுவதில்லை. நம்மை சுற்றி நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.